இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு தனியாக வறுவல் தனியாக செய்ய போகிறதில்ல. ஒரே குழம்பாக வச்சுட்டு அதுலேருந்து கிரேவியை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதுலேயே நண்டை வறுத்துடலாம். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இது செய்கிறதுக்கு நாம் 2 பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேஸ்ட்டுக்கு ஒரு 20 சின்ன வெங்காயத்துக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு. மிளகு தான் நிறைய வேணும் நண்டுக்கு, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம், நைஸாக வேண்டாம். ரெண்டாவது பேஸ்ட்டுக்கு 20லேருந்து 30 கிராமுக்கு தேங்காய், கொஞ்சமாக முந்திரி, 1 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை, கசகசா, முந்திரி இது எல்லாமே நமக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும் கிரேவிக்கு. அதனால தான் இதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட பரவாயில்ல, நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடலாம். நான் 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது, ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 1 கப் பெரிய வெங்காயம் உப்பு சேர்த்து வதக்கிடலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லாவே சீக்கிரம் வதங்கி வந்துடும் வெங்காயம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ 1 கப் தக்காளி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோன்னா தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு, அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் விட்டுட்டோன்னா மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் மசாலா கரியாமலும் இருக்கும், மசாலாவோட கலரும் மாறாமல் இருக்கும். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், நண்டு கூட எல்லாமே சேர்கிற மாதிரி. ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு விட்டுட்டோன்னா நல்லா கொதி வந்துடும். இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நண்டு சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப டைம் இருக்காது. இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம டேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு ரொம்பவே குயிக்காக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுலேருந்து நம்ம கிரேவியை மட்டும் வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நண்டோட கால் எல்லாமே எடுத்து நம்ம கிரேவியில் போட்டுடலாம். ஒரு 2 கரண்டிக்கு கிரேவி மட்டும் இந்த நண்டில் இருக்கட்டும். அப்போ தான் மசாலா வரத்துக்கு நல்லா இருக்கும் வறுவலுக்கு. கொஞ்சம் நேரம் விட்டோன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். அப்படியே சிம்மில் விட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெயை நல்லா காய்ச்சி இது கூட சேர்த்துருக்கேன். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நண்டு வறுவல் வித்து குழம்பு ரெண்டுமே ஒரே பாட்டில் நம்ம செஞ்சாச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.